வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. தமிழகம் மற்றும் அதனைத் தொடர்ந்து நெல்லை உட்பட இந்த 8 மாவட்டங்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. அதனைத் தொடர்ந்து எந்தெந்த மாவட்டங்கள் விடுமுறை என்றும் சற்று முன் வெளியாகியுள்ளது. தமிழகம் மற்றும் புதுவை பகுதிகளில் திட்வா புயல் மற்றும் காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக கடந்த வாரம் தீவிரமாக மழைப்பொழிவு காணப்பட்டது. புயலின் தாக்கம் விலகிய நிலையிலும் மழையின் தீவிரம் குறைந்துள்ளது. இருப்பினும் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் தற்போதும் பரவலாக தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. மேலும் மாநிலம் முழுவதும் வெயிலின் தாக்கம் குறைந்தே காணப்படுகிறது. அதிகபட்ச வெப்பநிலை 30 டிகிரி செல்சியஸ்க்கு குறைவாக காணப்படுகிறது. இன்றைய தினம் கூட தமிழகத்தில் அதிகபட்சமாக கன்னியாகுமரியில் 31.6 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகியுள்ளது. இந்நிலையில் கிழக்கு திசை வேக மாறுபாடு காரணமாக 7ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. அதனை போல பார்த்தீங்கன்னா நாகை, திருவள்ளூர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரி ஆகிய 8 மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை நாளைய தினம் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்பட்டாலும் நகரின் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை பெய்யக்கூடும். மேலும் நகரின் அதிகபட்ச வெப்பநிலை 30 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை 24 டிகிரி செல்சியஸை ஒட்டி இருக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இதுவரைக்குமே கனமழை காரணமாக எந்த ஒரு மாவட்டங்களும் விடுமுறை விடப்படலை. ஆனால் டிசம்பர் 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்தில் மட்டும் பள்ளிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. அதனுடைய எப்படின்னா, காஞ்சிபுரத்தில் பிரசித்தி பெற்ற கோயில்களில் ஒன்றாக விளங்கும் ஏகவரதனார் கோயிலே உள்ளது. பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றான இந்த கோயில் கும்பாபிஷேகம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 8ஆம் தேதி திங்கட்கிழமை காலை நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள 149 பள்ளிகளுக்கு டிசம்பர் 8 பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான அறிவிப்பை மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரி வெளியிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரி இந்த மாவட்டத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எல்லா அப்டேட்டும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு வச்சுன்னா மறக்காம கீழ இருக்க வாட்ஸ்அப் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.